பொதுவாக சமையலறையில் அப்போ உள்ள காலத்தில் எல்லாம், அதாவது விறகடுப்பில் மட்டும்தான் வேக வைத்து சமைத்தார்கள். பிறகு காலநிலை மாற மாற கேஸ் அடுப்பு வந்தது. பிறகு மனிதர்களின் சூழ்நிலை மாற்றங்கள் காரணமாக சமையலறையில் அதிக நேரம் செலவழிக்க முடியவில்லை. அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருவரும் வேலைக்கு செல்லும் கட்டாயத்தில் இப்போ உள்ள காலத்தில் இருக்கிறார்கள். இதனாலேயே என்னென்ன சமையல் சுலபமாக முடிக்க முடியும் என்று யோசித்து சமைத்து சாப்பிடுகிறார்கள். அதற்காக வந்த முதல் ஒன்றுதான் குக்கர். குக்கர் என்பது அதிக நேரம் சமையல் செய்யும் பொருட்களை சுலபமாக வேக வைத்து தருவது. அதனாலேயே பெண்களுக்கு மிகவும் தோழியாக இருப்பது குக்கர் தான். ஆனால் இப்பொழுதோ சாதத்தை கூட குக்கரில் வைக்க ஆரம்பித்து விட்டார்கள். சாதத்தை குக்கரில் வைத்து சாப்பிடுவதால் அதில் உள்ள சத்துக்கள் எல்லாம் இழக்கின்றோம். பிரஷர் குக்கரில் உருளைக்கிழங்கை சமைப்பது உடல் நலத்திற்கு கேடு. நம்மில் பலர் உருளைக்கிழங்கை பிரஷர் குக்கரில் வேக வைக்கிறோம். ஏனெனில் அதை செய்வதற்கான எளிதான மற்றும் விரைவான வழி. இருப்பினும் உருளைக்கிழங்கில் மாவுச்சத்து உள்ளதால் அதை குக்கரில் சமைக்கப்படக்கூடாது. பிரஷர் குக்கரின் அதிக வெப்பநிலை அவற்றின் ஊட்டச்சத்துக்களை குறைக்கிறது. இது தவிர வேக வைத்த உருளைக்கிழங்கில் அதிக அளவு ஆன்டி நியூட்ரியன்கள் இருப்பதால் உடலுக்கு சரியான ஊட்டச்சத்தை அளிக்காது. பொதுவாக எல்லா வீடுகளிலும் அரிசி குக்கரில் சமைக்கப்படுகிறது. ஆனால் இப்படி செய்வது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். குக்கரில் அரிசியை சமைப்பதால் அரிசியிலிருந்து வெளியாகும் ஸ்டார்ச் ஒரு ரசாயனத்தை உருவாக்குகிறது. இது நமது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். மேலும் அரிசியை குக்கரில் வைப்பதால் அரிசியில் உள்ள தேவையற்ற அதீத கொழுப்புகள் அரிசியிலேயே தங்கிவிடுகின்றது. பிரஷர் குக்கரில் கீரையை சமைத்தால் அதில் உள்ள ஆக்சலேட்டுகளை மேலும் கரைக்க முடியும். இது சிறுநீரக கற்களை உண்டாக்குகிறது. பொதுவாக கீரை சமைக்கும் போது வெப்பநிலை எப்போதும் குறைவாக இருக்க வேண்டும். மேலும் அதன் சத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் உடலுக்கு தீங்கு விளைவிக்காததற்கும் அதிக தண்ணீரை எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரஷர் குக்கரில் கீரை மிக விரைவாக வெந்துவிடும். இதன் விளைவாக ஒரு மிருதுவான அமைப்பாக அது மாறிவிடும். பிரஷர் குக்கரில் மீன்களை சமைப்பதால் அதில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடுகள் அழிக்கப்படுகின்றன. எனவே மீனை சாதாரணமாக சமைப்பது அல்லது குறைந்த தீயில் சமைப்பது ஆரோக்கியமானது. பிரஷர் குக்கரில் காய்கறிகளை சமைப்பதால் அதில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் அழிந்துவிடும். இதற்கு காரணம் அதன் அதிக வெப்பநிலை ஆகும். மேலும் பிரஷர் குக்கரில் சமைக்கப்படும் காய்கறிகள் உடலில் ஊட்டச்சத்து குறைபாட்டை ஏற்படுத்தும்.
குக்கர் வந்தாலும் வந்தது. சாதம் முதல் சுடுதண்ணீர் கூட சிறிது காலத்தில் குக்கரில் வைக்க ஆரம்பித்து விடுவார்கள் போல. குக்கரில் சமைப்பது உடலுக்கு அவ்வளவாக நல்லது அல்ல. தேவைக்கு மட்டுமே குக்கரை பயன்படுத்துங்கள். மேலும் அதிகமாக தண்ணீர் வந்தாலோ அல்லது விசில் வரவில்லை என்றாலும் குக்கரை உடனே மாற்றிவிடுங்கள். இல்லை என்றால் ஆபத்து உங்களுக்குத்தான்.